இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தேர்தல் களம் ஒரு நான்கு முனை போட்டியாக இருக்குது. திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் ஒரு பக்கம், அனல் பறக்கக்கூடிய ஒரு பிரச்சாரம் போயிட்டுருக்கு. உண்மையிலே தேர்தல் களம் எப்படி இருக்குது? யார் யாருக்குமான போட்டியாக இந்த களம் இருக்குது?
முதலிடத்திலே உதயசூரியன் சின்னம் மிகப்பெரிய வித்தியாசத்திலே வெற்றியை பெறும். முதலிடத்துக்கு யாருமே போட்டிக்கு வரவில்லை. இரண்டாவது இடத்துக்கான போட்டி இருக்கிறது. அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இடையே இரண்டாவது இடத்துக்கான அந்த போட்டி இருக்கிறது.
கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு எல்லாமே தொழில்துறை மிகுந்த பகுதி. இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த தொழில்துறை எந்த அளவுக்கு அது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ இந்த தேர்தலின் போது இந்த தொழில்துறையினுடைய அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? நீங்கள் போகிற பக்கம் அவங்க என்ன சொல்கிறாங்க? அவங்க
மோடி அரசினுடைய பல்வேறு கொள்கைகள் இன்றைக்கு லட்சக்கணக்கான சிறு குறு தொழிற்சாலைகளை எல்லாம் நடத்த முடியாமல் மூடுகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறு குறு தொழில்களுக்கான வருமான வரி சட்டத்திலே கொண்டு வந்த மாற்றம் தொழிலை யாரும் இயக்க முடியாது என்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஜவுளி தொழிலை எடுத்துக்கொண்டாலும் சரி, லாரி தொழிலை எடுத்துக்கொண்டாலும் சரி, ரிக்கு தொழிலை எடுத்துக்கொண்டாலும் சரி, கோவையில் இருக்கிற இன்ஜினியரிங் தொழிலை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த தொழிலையுமே நடத்த முடியாத ஒரு நிலைக்கு தள்ளி இருக்கிறார்கள். அது தொழில்துறையினர் முழுமையாக பிஜேபி அரசின் மீது மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறார்கள்.
கடந்த தேர்தலை விட பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜக அதிகமான கவனம் செலுத்துது. அதுலேயும் குறிப்பாக கோயம்புத்தூர், திருப்பூர், உதகை இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து கூடுதலான ஒரு கவனம் வந்து பாஜக செலுத்துது.
பாஜக கவனம் செலுத்துவது உண்மைதான். ஏன்னா பாரத பிரதமர் மோடி அவர்கள் எத்தனை முறை வந்துட்டு போனார்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் மக்கள் கவனிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள், மக்கள் கவனிக்கவில்லை. கள நிலவரம் என்னவென்று சொன்னால், இப்போ அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். அதிமுக தொண்டர்கள் பிஜேபியை விரும்பவில்லை, மோடி அரசை விரும்பவில்லை. அந்த அதிமுக தொண்டர்களுடைய அந்த அழுத்தத்தை பொறுக்க முடியாமல் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியிலிருந்து வெளியே வந்ததைப் போல நடிக்கிறார். தேர்தலுக்கு பிறகு அவர் மோடியை ஆதரிப்பார் என்பதை அதிமுக தொண்டர்களுக்கு இப்போது புரிந்துவிட்டது. ஏதோ பிஜேபியிலிருந்து வெளியே வந்தவுடனே எல்லாரும் பட்டாசு கொளுத்தி கொண்டாடினார்கள், வரவேற்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் மோடி அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமி பேசவில்லை. அப்போ அதிமுக தொண்டர்கள் முழுமையாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ யா மோடியை எதிர்க்கின்ற நிலையில் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு பிறகு மோடியை ஆதரிக்கப் போகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதிமுக தொண்டர்கள் அதிமுகவுக்கு வாக்களித்தால் அது மோடிக்கு வாக்களிப்பதை போலத்தான். எந்த அதிமுக தொண்டர்கள் மோடியை எதிர்த்தார்களோ அந்த மோடிக்கு வாக்களிப்பது போல ஆகிவிடும். அதை இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு உதயசூரியனுக்கு நாங்கள் வாக்களிப்போம் என்று அதிமுக தொண்டர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிலைமை.
ஆனால் பாஜகவை பார்த்தீங்கன்னாக்க மோடி கூட சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் வந்து இப்போ வந்து பாஜக அலை வீசுது அப்படின்னு சொல்லி. இப்போ கூட தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே ஒரு நான்கு முறை வந்துட்டு போனார். இப்போ மறுபடியும் கூட வரக்கூடிய வரப்போகிறதா கூட ஒரு தகவல்கள் சொல்லிட்டு இருக்கு. இது மாதிரி தொடர்ச்சியாக மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றதுனால ஏதாவது பயன் கிடைக்குமா அவங்களுக்கு?
மோடி இன்னொரு பத்து முறை வந்தாருன்னா எங்களுக்கு நல்லதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கொஞ்சம் நஞ்சம் இருந்ததையும் மோடி வந்ததுனால இப்போ போயிடுச்சு. இன்னொரு நாலஞ்சு முறை வந்தாருன்னு சொன்னால் இன்னும் எங்களுடைய வெற்றி வித்தியாசம் அதிகமாகும். அதனால் வந்து அவரை வேணால் இவங்க ஏமாற்றிட்டு இருக்கலாம், பிஜேபி அலை வீசுதுன்னு சொல்லி. நாங்கள் களத்தில் எங்கேயும் பிஜேபி அலையை எங்கேயும் காணோம், கோயம்புத்தூர்லேயே காணோம். நேற்று கூட கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேன், பொள்ளாச்சி போயிட்டு வந்தேன், அங்கேயே பிஜேபி அலையும் காணோம், ஒன்றையும் காணோம். அதனால் மோடியை வந்து இவர்கள் ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை இன்னொரு நாலு முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னு சொன்னால் எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
கோயம்புத்தூரில் அண்ணாமலையோட நிலை என்ன ஆகும்?
பூத் ஏஜென்ட் கூட போட முடியாது. அவங்க எல்லா பூத்துக்கும் ஏஜென்ட் போடுறதுக்கு கூட அங்கே ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் அண்ணாமலை இருக்கார். அண்ணன் அதாவது கோயம்புத்தூரில் முழுசாக தொழில் இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். எல்லாரும் பயந்துக்கிட்டு பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறது போல தொழில்துறையினர் அங்கே நடித்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி அரசனுடைய கொள்கைகள் தான் இன்றைக்கு தொழிலை அழித்திருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவார்கள். அதனால் இன்றைக்கு அவங்க ஏதாவது இந்த இடியை விட்டுருவாங்களா, இன்கம் டேக்ஸ் விட்டுருவாங்களா, இப்படி தான் பயந்துட்டு இருக்காங்களே ஒழிய யாரும் பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பது போல இல்லை. ஆனால் இதில் வந்து எல்லாமே வந்து அண்ணாமலையை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே பிஜேபி வரக்கூடாதுன்னு எல்லாத்துக்குமே இருக்குது. தேர்தல் ரிசல்ட் வர்றப்ப அண்ணாமலையும் தெரிஞ்சுக்குவார், மோடியும் தெரிஞ்சுக்குவார், டோட்டல் பிஜேபியும் தெரிஞ்சுக்குவாங்க.
எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல் பிரச்சார கூட்டத்திலையும் ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் அப்படிங்கிறாரு. அந்த அடி யாருக்கு விழும்?
இப்போ தான் ரெட்டை விரல ஒத்த விரல் ஆயிடுச்சே, அப்புறம் ஒத்த விரல் தான் அவர் அடிக்க முடியும், ரெட்டை விரல் தான் இல்லையே. அதனால் வந்து ஒத்த விரலில் தான் அவர் அடிச்சாகணும். அதனால் வந்து அவர் ஏதோ அவங்க தொண்டர்களை உசுப்பேத்துறதுக்காக எதையோ யாரோ சொல்லி கொடுக்கறத பேசி கொண்டு இருக்கிறார். அதுவெல்லாம் களத்தில் நாங்கள் பார்க்குறப்ப அந்த தொண்டர்கள் மத்தியில் அந்த எழுச்சி இல்லை. நான் சொன்னதுதான், தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு அவர்கள் கட்சியை காப்பாற்றுவதற்கு மோடிக்கான எதிர்ப்பை, ஏன்னா அவங்க லட்சியம் வந்து மோடி எதிர்க்கிறதாங்க. எடப்பாடி பழனிசாமி மோடி எதிர்ப்பார்னு நினைச்சாங்க. ஆனால் இவர் இப்படி நாடகம் ஆடுறாருன்னு இன்னைக்கு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ வந்து அவங்க வந்து யாரா வந்து மோடி எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தா உதயசூரியன் தான் எதிர்க்கிறது. அப்போ அவங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராகிட்டாங்க. அதனால் இவர் ஒத்த விரல் அடித்தாலும் சரி, மொத்த கையிலேயே அடித்தாலும் சரி, அவங்க தொண்டர்கள் எங்களுக்கு ஓட்டு போட தயாராகிட்டாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.